ஆதம் நபி இன்றைய இலங்கை, அன்றைய இந்தியா. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக் நாட்டில், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆதம் நபி இறங்கிய அந்த இடத்தில்தான் இறங்கியிருப்பார்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் யமன் நாட்டில், சாலிக் அலைஹிஸ்ஸலாம் ஈராக் நாட்டில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஈராக் நாட்டில், லூத் அலைஹிஸ்ஸலாம் ஈராக் நாட்டில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மக்கா சவுதி அரேபியாவில், இசாக் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், சுஐப் அலைஹிஸ்ஸலாம் சிரியாவில், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சவுதி அரேபியாவில், மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எகிப்தில், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனத்தில், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், எலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், அல் யசாஉ அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக் தேசத்தில், துல்கிபில் பாலஸ்தீனத்தில், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், யஹியா அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்தில், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா சவுதி அரேபியாவில்.